திருவாரூர் மாவட்டம் நெடும்பாலம் பகுதியில் இன்றைக்கி விவசாயிகள் வந்து பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. இது குறித்து நம்ம விவசாயிகள்கிட்ட கேட்போம். ஏன் நம்ம பொங்கலை இப்போ தொடர்ந்து போன வாரத்தில் நிறையா மழை பெஞ்சிச்சிங்க. இப்போ நெல்மணிகள்லாம் இப்படி ஆகிப்போச்சு, எல்லாமே கருக்காகி போச்சு. அதிகாரிகள்லாம் வந்து உங்களை சந்திச்சாங்களையா?
இன்னும் இது வரைக்கும் சந்திக்கவே இல்லை, யாரும் இது வரைக்கும் வரல.
ஆ வந்து ஆய்வு பண்ணாங்களா?
ஆமாம், அதை பண்ண ஒன்றும் இது இது கிடையாது.
எதுவும் விஓ யாரும்?
அவங்க ஏதோ வந்து ஒரு கிராமத்தில் வந்து ஒருத்தர்கிட்ட ரெண்டு பேர்கிட்ட கேட்பாங்க. ஆனால் நிரந்தரமாக வந்து யார்கிட்டையும் கேட்க மாட்டாங்க.
இப்போ ஹெக்டருக்கு வந்து நாற்பதுலேருந்து ஐம்பது ஆயிரம் ரூபா செலவு பண்ணிருக்கீங்க. இன்றைக்கி எல்லாமே கருக்காக போச்சு. இதுக்கு என்னங்க தீர்வு?
அது இல்லையா, அந்த கிராம இது உங்கள் இவங்க கிராம இது சர்க்கார் தான் எங்களுக்கு ஏதாச்சும் உதவி பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆ பொதுவாக திருவாரூர் மாவட்டத்தில் வந்து இந்த விளைச்சல் போன பிறகு இந்த தை மாதத்துலலாம் நிறையா தனியார் நிறுவனங்கள்லாம் இங்கே வந்து வாங்குறதுக்கு வருவாங்க.
ஆமாம்,
இப்போ யாரும் வராங்களா?
இப்போல்லாம் யாரும் இங்கே வர்றது வாய்ப்பு கிடையாது.
வரது இல்லை.
இல்லை இல்லை இல்லை, ஆமாம்,
ஆ இப்போ இங்கே வந்து இந்த இப்படி ஈரப்பதமாகவும் வந்து கருக்காவையும் போச்சு. இந்த நெல்மணிகள் வந்து இன்றைக்கி கோழி தீவனத்துக்கு கூட ஆகாத சூழ்நிலை. இதை வாங்குறதுக்கான ஏற்பாடுகள் எதுவும் அரசாங்கம் வந்து செஞ்சுருக்காங்களா? உங்களுக்கு நம்பிக்கை வர அளவுக்கு ஏதாச்சும் வந்து பேசியிருக்காங்களே?
இது வரைக்கும் செய் இது வரைக்கும் ஒன்றும் செஞ்சது கிடையாது.
ம்.
ஆமாம், ராமச்சந்திரன்.
ஐயா உங்கள் பேருங்க? இதை மேஸ்திரியாக வந்து பார்த்துக்கிறீங்க.
ஆமாம், இதை வந்து பண்ண மாதிரிக்கு இவ்வளோத்துக்கு நான் நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
வணக்கம்மா. வணக்கம்மா. இப்போ விவசாய கூலி தொழில்னு நம்ம அதிக அளவில் நம்ம திருத்துறைப்பூண்டி பகுதியில் பண்ணுறீங்க. உங்களோட வாழ்வாதாரம் எப்படிமா இருக்குது? அம்மா இதெல்லாம் இதெல்லாம் தங்கமாம்மா? இதெல்லாம் த மாட்டீங்களா? எல்லாம் தங்கமா?
எல்லாம் கவரஞ்சி தாங்க சார் போட்டுக்கிறோம்.
அதெல்லாம் கவருங்க. நாங்க தங்கம் எங்க போய் போட்டுக்கிறது?
ஏ எத்தனை வருஷமாம்மா விவசாய தொழிலில் இருக்கீங்க?
நாங்கள் பத்து ரூபா சம்பளம்
நாங்கள் எங்கே
அம்மா பத்து ரூபா சம்பளத்துலேருந்து.
கொடுத்ததுல இருந்து வேலை பார்க்குறோம் நாங்கெல்லாம். ஆமாம்,
ஆ இன்றைக்கி உங்களுக்கு வயசு என்ன? ஒரு அறுபது இருக்குமா? ஐம்பத்தஞ்சு இருக்குமா?
ஐம்ப ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது.
ஐம்பத்தி ரெண்டு வயசாகுது. இப்போ உங்களோட வாழ்வாதாரம் இந்த விவசாய தொழிலில் எப்படி இருக்குது?
எல்லாம் இப்போ இருந்த மாதிரியே தான் இருக்கிறோம். ம், எங்களுக்கு என்ன இருக்கும், வீட்டில்
ஆ இப்போ இது இல்லாத நேரத்தில் என்னம்மா பண்ணுவீங்க?
எங்கள் வீட்டில் தாங்க சார் இருக்கோம்.
தான் இருப்போம்.
ஆ வீட்டில் தான் இருப்பீங்க. ஒன்றும் வேலை வாய்ப்புலாம் இல்லை.
வீட்டில் தான் இருக்கோம். வேலை வாய்ப்பு ஒன்றுமே கிடையாது.
இல்லை,
நிறைய பெண்களுக்கு சுய உதவி குழுக்கெல்லாம் மத்திய அரசெல்லாம் அந்த கடன் இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் தராங்கிறாங்க. உங்கள் பகுதியில் அது இது பண்ணியிருக்காங்களா?
கொடுக்குறாங்க, குழு கொடுத்துருக்குறாங்க,
குழு தனியார் கொடுக்குறாங்கம்மா, அரசாங்கம் ஸ்டேட் பேங்க்லேயோ இந்தியன் பேங்க்லேயோ.
தனியார் ஆமாம் கொடுத்துருக்குறாங்க.
அரசாங்கத்தில் நாங்கள் எடுக்கலாங்க சார்.
ஆ சொல்லுங்கம்மா.
நாங்கள் எடுக்கலாங்க சார்.
அது அது ஒரு பத்து பேர் எடுத்துருக்குறாங்க.
ஆ ஆ ஆ நீங்கள் சொல்லுங்கம்மா.
அது அந்த அளவுக்கு கட்ட முடியாதவங்க எடுக்கிறது இல்லை.
நாங்களாம் அதில் சேரலைங்க சார். அதில்
இப்போ வந்து அரசாங்கம் வந்து விவசாய கூலிகளுக்கு நிறையா திட்டங்கள் இருக்குது, நிறையா இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் உங்கள் பகுதியில் எதுவும் வந்திருக்காம்மா?
அதெல்லாம் இல்லை, எதுவுமே கிடையாது.
அதெல்லாம் எங்களுக்கு இல்லைங்க சார்.
ஆ
கேட்டால் நகராட்சிங்கிறாங்க.
எதுவுமே கிடையாதுங்க சார்.
ஆ
ம்,
நூறு நாள் வேலை கொடுத்தாங்க, அதுவும் நிப்பாட்டிட்டாங்க சார்.
ம் ஆ இப்போ நீங்கள் நகராட்சி எல்லையில் குடியிருக்கீங்க அப்படி தானே?
இப்போ அந்த வேலையும் கிடையாது.
ஆமாம், நூறு நாள் வேலை உண்டுங்கிறாங்க.
நூறு நாள் வேலை உண்டாமா உங்களுக்கு? ஆ
ஆனால் ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு இப்படி தான் வேலை.
ஆறு நாளைக்கு கொடுக்குறாங்க, இல்லைன்னா மூணு நாளைக்கு வேலை கொடுக்குறாங்க, நிப்பாட்டிடுறாங்க.
வருஷம் பூரா வேலை இல்லை எங்களுக்கு.
ஒரு வருஷம் ஒரு வருஷத்துக்கு
வருஷத்துக்கா மாதத்துக்கா?
வருஷத்துல.
ஆறு நாளைக்கு வேலை கொடுக்குறாங்க சார் எங்களுக்கு.
வருஷத்துக்கு ஆறு நாள் தான்.
ஆறு நாள் வேலை தான் பார்க்குறோம் நாங்கள்,
ஆமாம்,
ஆறு நாள் அஞ்சு நாள்
ஆ விவசாய கூலியை தவிர்த்து வேறு தொழிலும் தெரியாது.
அவ்வளவுதான். வேறு தொழிலும் தெரியாதுங்க சார்.
தெரியாது என்ன எங்களுக்கு, போக மாட்டோம் நாங்கள்.
சரிங்கம்மா. அது சும்மா அரசாங்கத்துக்கு ஒரு சொல்லுங்கம்மா. இப்போ நகரப்பகுதியில் உள்ளவங்களுக்கு நூறு நாள் வேலையில் வேலை தரலும் தானே விவசாய கூலிகளுக்கு.
ஆமாங்க சார்.
அது முதல்வர் நம்ம மோடி ஐயாக்கெல்லாம் ஒரு கோரிக்கை வைங்க.
ம்
உங்களோட நிலைமையை பற்றி சொல்லுங்கள். உங்களோட வாழ்வாதாரம் எப்படிம்மா
சொல்லு சார்.
என்ன சொல்கிறது?
இருக்குது?
நாங்கள் என்னங்க சார், ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துலேருந்து தாங்க சார் இருக்கோம்.
ஆ
எங்களுக்கு நூறு நாள் வேலை கொடுத்தா போதுங்க சார்.
ஆ
வருஷத்தில் ஒரு நூறு நாளைக்கு வேலை கொடுத்தாலே போதும் எங்களுக்கு.
வருஷம் நூறு நாள் வேலை கொடுத்தாலே உங்கள் வாழ்வாதாரம் பண்ணிக்கலாம்.
நூறு நாள் வேலை கொடுத்தாலே போதுங்க சார். நாங்கள் அதை வச்சு பார்த்துக்குவோங்க சார்.
ஆ
அதுவும் இப்போ இன்னைக்கு ஒரு அஞ்சு நாள் வேலை பார்த்தோம்னா மூணு மாதம் நாலு மாதம் எடுத்து அந்த பணம் ஏறுறதுக்கு.
ஆ ஆ ஆ அஞ்சு நாள் வேலைக்கு.
ம், ஆமாம்.
நாங்கள்லாம் ரொம்ப கஷ்டத்தில் தாங்க சார் இருக்கோம்.
ஆ ஆ
அதுலேயும் இந்த லோன் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு ரொம்ப சிரமமாக இருக்குது. கடையிலையும் எங்கேயும் வேலை பார்க்க முடியல.
ஆ.
கவர்மெண்ட்டு தாங்க சார் பார்த்து எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்கணும்.